நல்லா வரையணுன்னா இதை பார்த்து, இது நீ வரைகிறத பார்த்து யாராச்சும் கற்றுக்கணும். சூப்பராக வரையணுன்னா. ஆனால் என்னை வச்சு ட்ரைனிங் எடுக்கிறல்ல நீ? ஆ, இந்த மருதாணி வீடியோலாம் போடுறாங்க பார்த்தியா? அதெல்லாம் செம்மையாக இருக்கும். சூப்பராக அவங்க ட்ரைனிங் ஆனவங்கல்ல. நீ இப்போ தான் கற்றுக்குறியா? ஆ,
ம்.
பதில் பேசுனா தானே எதுனா தெரியும்.
ஆமாம், உன்னை வச்சு தான் கற்றுக்குறேன்.
என்னை வச்சு ட்ரைனிங் எடுக்கிற.
புது டிசைன்.
புது டிசைனா? வர்றா.
இதெல்லாம் யாருக்கும் வரைய தெரியாது.
ஆ, வரைய மாட்டாங்க. இது இதெல்லாம் பார்த்து வரைஞ்சாங்கன்னா அவ்வளோதான் அவங்க. ஐயையோ, நல்லா வரைய. என்ன டாட் டாட்டாக வைக்கிறா?
வேற.
அதில் ஒரு புது டிசைனா? பாதி டிசைன் போயிடுச்சு. இன்னும் இன்னும் பாதி டிசைன் இருக்குது. ஃபுல் டிசைனு வரைஞ்சிட்டு அப்புறமா போடுவோம் வீடியோ. நல்லா வந்திருக்கு டிசைன். அதுதான் ஃபுல் டிசைன் வரைஞ்சாச்சு. நல்ல டிசைனு ஏதோ ஏதோ போட்டு வச்சுக்குது. நல்லா நல்லா டிசைன்லாம் போட்டு வச்சுக்குது பவானி. விநாயகர் அது என்னது இது? விநாயகர் மாதிரியே இருக்குது. விநாயகர் தானா? Okay okay, super. நல்லா இருக்குதா? ஓகேவா?